புதுக்கோட்டை அருகே கல்லணை கால்வாயின் அடித்தளத்தில் கான்கிரீட் அமைப்பது நிலத்தடி நீர்மட்டத்தை பாதிக்கும் என்று விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மோல்டிங் போட்டாங்கன்னா நிலத்தடி நீர் மட்டம் உயரத்துக்கு வழியே இல்லை. அதில் ஒரு பெரிய ஆபத்து. நீர்மட்டம் நிலத்தடி நீர்மட்டம் குறைஞ்சதுன்னா இந்த பகுதியில் உள்ள ஆழ்குழாய் கிணறுலாம் தண்ணி இல்லாமல் போயிடும். அதனால் வந்து பெரிய ஆபத்து இருக்குது.
இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவங்க நீர் வழிந்து ஓடுகிற காவாயை ரெண்டு பக்கமும் சிமெண்ட பூசி நடுவரையும் சிமெண்ட பூசி விடுறான். நம்ம முன்னோர்கள் இரு கரையும் பனைய வளர்த்தான். அரண் மாதிரி நின்னு வேற பிடிச்சு இறுக்கி வச்சுக்கிறோம். அந்த மண்ணை அரிக்க விட மாட்டான், அப்படி பிடிச்சு வச்சுக்கிறோம். அந்த பனையை வைக்காம வெட்டி விட்டுவிட்டு ஒரு வளர்க்காம விட்டுவிட்டு சிமெண்ட போட்டு பூசி விடுறான். யாராவது செய்யற வேலையா பாரு. இந்த தண்ணீர் கசிந்து ஓடி கசிவு நீர் பாசனமே லட்சம் ஏக்கர் இருக்கு. எங்க அப்பா அதுக்கு நாங்க போராடணும் போய் கசிவு நீர் பாசனம். நிலத்தடி நீர் பூமிக்குள்ள போய் போய் தான் நீர் நீர் நிலத்து நீரடி மட்டம் உயிர் உயரும். அங்கே நண்டு நத்த புல் மண்புழு எல்லாம் இருந்தாதான் மண் வளப்படும். அது உருவாகவே விடாம சிமெண்ட பூசி கீழே சிமெண்ட பூசி தண்ணி விழுந்தா நேரம் ஓடி போயிடும்.